இது தவறான வேலையா ஐயா நம்மகிட்ட ஏவுறாங்க, இதை நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு மறுக்கலாமே. ஏன் மறுக்கல நீங்க? ஒரு உயர் அதிகாரி சொல்லிவிட்டால் என்ன நாட்டுக்கும் செய்வீங்களா? நேரடியாகவே இவனை கொல் என்று ஆணையிட்டால் கொன்று விடுவீர்களா? வேற எதற்கு சட்டமன்றம், நீதிமன்றம், நீதி அரசர்கள், பாராளுமன்றம், அதுக்கு ஒரு சட்ட பிரிவு, தண்டனை, இதெல்லாம் எதற்கு? ஒரு நாட்டுல இருக்கிறது எதுக்கு? அது நீங்களே எல்லாமே பார்த்துட்டு போயிடலாமே. நீதிமன்றங்களோ நீதி அரசர்களோ தேவையில்லை, எல்லாமே காவல்துறையே பார்த்து முடித்துக் கொள்ளலாம் என்று ஆக்கிவிடலாமே. தயவு செய்து இந்த காவலர்கள் வந்து உயரதிகாரி சொன்னாங்க, அவர் சொன்னாரு, சுவர் சொன்னாரு அப்படின்னு நீங்க வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு உங்கள் மனச்சான்றுபடி பாருங்க, அது சரி அப்படின்னா அந்த வேலையை செய்யுங்க. இல்ல அப்படின்னா ஐயா என்னால முடியாது, என்ன செய்வாங்க? இல்ல உங்களை கொலை பண்ணிடுவாங்களா? அந்த உயர் அதிகாரி உங்களை கொலை பண்ணிடுவாரா?